ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி மெசேஜ் லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் உங்களுக்கு இன்றைக்கி மெசேஜ் கொடுக்க போகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு கொடுக்குற வேத வசனத்தின் மூலம் ஆண்டோடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ வாங்க இன்றைய வேத வசனத்துக்கு நேராக போயிடலாம், சரிங்களா? ஸோ மார்க்கு அதிகாரம் 5வது அதிகாரத்தில் 36வது வசனத்தில் ஆண்டவர் இப்படியா சொல்லுகிறார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. Be not afraid, only believe. இந்த வார்த்தை ஆண்டவர் யாரை பார்த்து சொல்கிறார்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெப ஆலய தலைவனை நோக்கி, அப்படின்னா ஹெட் ஆஃப் the church, ஓகேங்களா? நிறைய கமிட்டி இருக்கும், அதில் ஒரு போஸ்ட் இருக்கும்ல, தலைவன் சொல்லலாம். ஸோ அந்த தலைவருக்கு ஒரு பிரச்சனை, அவர் போய் ஏசப்பா கிட்ட போய் அந்த பிரச்சனையை போய் சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது ஆண்டவர் அந்த அந்த பிரச்சனையை கேட்குறாரு. கேட்டுட்டு அந்த சீரியஸ்னஸ் ஆண்டவருக்கு புரியுது. அப்படி அந்த புரியும் போது அந்த தலைவரை நோக்கி, அந்த ஜெப ஆலய அந்த தலைவரை பார்த்து ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு அப்படின்னு அவரை பார்த்து ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு உங்களுக்கும் அப்படிதான், ஏதோ ஒரு பிரச்சனை உங்க குடும்பத்திலையோ உங்க லைஃப்லையோ உங்களோட பிஸ்னஸ்லையோ உங்களோட பர்சனல் லைஃப்லையோ எதுலையோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? அந்த பிரச்சனையை நீங்கள் மனுஷர்கிட்டலாம் சொல்லக்கூடாதுங்க. அந்த பிரச்சனையை வேற எங்கேயும் போய் நீங்கள் டிஸ்கஸே பண்ணக்கூடாதுங்க. ஆனால் ஒருவரிடத்துல நீங்கள் தைரியமாக டிஸ்கஸ் பண்ணலாம். அவர் தான் இயேசு கிறிஸ்து இயேசு என்ற நம்முடைய ஏசப்பா. அவர்கிட்ட நீங்கள் தைரியமாக உங்கள் பிரச்சனையை சொல்லுங்க. இந்த ஜெப ஆலய தலைவன் நினச்சுன்னா எங்கே வேணாலும் போயிருக்கலாம். ஆனால் அவருக்கு தெரியும் எங்கே போனால் அவருடைய பிரச்சனை சால்வ் ஆகணும். ஸோ அதனால உங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்கிற ஒரு முக்கியமான செய்தி என்ன தெரியுங்களா? உங்களுக்கு தெரியணும் யார்கிட்ட போனால் விடுதலை நடக்கும்னு. நீங்கள் எங்கே போனாலும் பணம் தான் செலவழியுங்க, ஆனால் நிம்மதி இருக்காது, சமாதானம் இருக்காது. ஆனால் என்னுடைய தேவனாகிய ஏசப்பா கிட்ட, ஏசு கிறிஸ்து கிட்ட, அவர் என்னுடைய தேவனே நான் தைரியமாக சொல்கிறேன்னா, நீங்கள் அவரை விசுவாசித்தீங்கன்னா அவர் உங்களுடைய தேவனும் தான். ஸோ நம்ம ஏசப்பா கிட்ட ஓடி வாங்க, அவர் உங்களுக்கு விடுதலையை தருவார். உங்களை பார்த்து அவர் சொல்றது, பயப்படாதே, விசுவாசமா இருங்க, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். சரிங்களா? இந்த வார்த்தை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆண்டவர் உங்களை இந்த வசனத்தின் மூலமா ஆசீர்வதிக்கட்டும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க. ஆண்டவர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி. உங்கள் சீனி.